Shiv Narayan, nadanilai Pazhaguvom. இன்றைக்கி வீடியோவில் பல meditation boards எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல் பலகை, change how you see and see how you change. அதாவது நம்ம பார்க்கும் கண்ணோட்டத்தை மாற்றிவிட்டால், மாற்றிக்கொண்டால் நாமளே வந்து மாறிடுவோம். அது ஒரு வகையில் உண்மைதான். அந்த பெர்ஸ்பெக்டிவ், அந்த கிளாரிட்டி, அந்த உண்மைகளை வழங்குவதற்கு நமக்கு சரியான ஒரு நபர் தேவை. எல்லாராலையும் அந்த கரெக்டான கண்ணோட்டத்தையும் கிளாரிட்டியும் கொடுத்துட முடியாது. பட் ஒரு வகையில் இது உண்மைதான். அந்த பெர்ஸ்பெக்டிவை நம்ம ஏற்றுக்கிட்டால் நம்மளும் மாறுவோம். மாற்றம் ஒன்று மாறாதது. Centre for reincarnation studies, welcome back. அந்த welcome back என்னென்னா சைக்கிள் ஆஃப் பர்த் அண்ட் டெத்துன்னு சொல்லுவாங்க. பிறப்பு இறப்பு சுழற்சியில் மாட்டிக்கொண்டே இருக்கிறதுனால மறுபடியும் வந்திருக்காராம். அதனால் நம்ம வந்து இந்த லைஃப்லே பிறவா நிலை எப்படி அடைவது, மறுமை, இதை பற்றியெல்லாம் அந்த ஸ்டடீஸ் பண்ணணும், கற்றுக்கணும். அதை பற்றிய கல்வி மிகவும் முக்கியமானது. எனவே பிறப்பு இறப்பை தாண்டி வேறு எதுவும் பெரிய கல்வி இந்த பூமியில் கிடையாது என்பதே உண்மை. மற்ற கல்வி அனைத்தும் பிழைப்பிற்காக பயன்படும், மறுமைக்காக கல்வி கற்பது வேண்டும். இல்லாட்டி மறுபடியும் இங்கேயே பிறந்து எல்லா வேலையும் பார்க்கணும், ஃபஸ்ட்லேருந்து ஏபிசிடிலேருந்து கற்றுக்கணும். அதனால தான் பிறவா நிலை எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். To get out of cycle of birth and death. மூன்றாவதாக நாம் பார்க்க இருக்கும் பலகை, இங்கே ஒரு குட்டி பையன், ஃபஸ்ட்டு பிக்சரை பார்த்தா ஐயோ பாவம்ங்கிற மாதிரி இருக்கும். Before spiritual awakening. அடுத்ததாக இருக்கிற பிக்சரில் பார்த்தா அவனே தான் அவன் கையில் வந்து அந்த பூட்ஸை வச்சு அழுத்திட்டுருக்கான். ஸோ மெடிடேஷனில் சொல்லித்தர முக்கியமான விஷயம் வந்து enemy is in the me அப்படின்னு சொல்லுவாங்க. Which means எதிரின்னு வெளியில் யாரும் கிடையாது, நமக்கு தான் நாமே எதிரி. அல்டிமேட் ட்ரூத், அல்டிமேட் உண்மை. ஸோ அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் பலகையில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, this too shall pass and then some other bullshit will come and take its place. அப்படின்னா நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி தான், இதுவும் கடந்து போகும். ஆமாம், இதுவும் கடந்து போகும், வேறொரு பிரச்சனை அந்த இடத்துல வந்து நிரம்பிடும்ங்கிற மாதிரி. இப்படியே பிரச்சனை மாற்றி பிரச்சனை மாற்றி ஃபில் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கு தான் அந்த மெடிடேஷன் வந்து ஒரேடியாக எல்லா பிரச்சனையும் தீர்க்கறதுக்கு தான் நம்ம மெடிடேஷன் பண்ணினா தான் எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும் ஃப்ரம் the root. இல்லாட்டி வேறு வேறு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி புல்ஷிட்டுன்னு சொன்னோன்னே இந்த கோவிலெல்லாம் சிவ எஸ்பெஷலி சிவன் கோவிலெல்லாம் வந்து காளை மாட்டுக்கு வந்து சிலைக்கு வாழைப்பழத்தை தூக்கி தூக்கி போடுவாங்க. ஆனால் உண்மையான காளை மாட்டை வந்து அவங்க கண்டுக்க மாட்டாங்க. பல காளை மாடுகள் வந்து கசாப்பு கடைகளுக்கும் பட்னியாகவும் இறக்கின்றன. What do you do for fun? Shatter people's thoughts on reality and make them question their existence. Correct தான். இது நல்லா நிஜமாவே ஒரு ஃபன்னு தான். ஏன்னா எதுக்கு பிறந்தோம், நான் எங்கே இருக்கேன், நான் என்ன பண்ணணும், அதெல்லாம் அந்த பேசிக் கொஷினே கேட்காம நிறையா பேர் ஆ எனக்கெல்லாம் தெரியும், இங்கே தானே, இங்கே வந்து ஸ்கூலுக்கு போகணும், காலேஜ் போகணும், அதுக்கப்புறம் சம்பாதிக்கணும், அப்புறம் வந்து ஒரு ஃபேமிலி வச்சுக்கணும், அப்புறம் ரெண்டு குழந்தை பெற்றுக்கணும், அவங்கள என்ன பண்ண போகிறேன்னு தெரியாது, ஆனாலும் அதெல்லாம் பண்ணணும், அதுதான் இந்த சமுதாய வழக்கம், எனக்கெல்லாம் தெரியும், நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு எப்படி வாழணும்னு தெரிஞ்சு போச்சு, எனக்கு வந்து ஸ்கில்ஸ்லாம் தெரியும், எனக்கு கோடிங் தெரியும், நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு they won't be questioning their existence in the first place. ஆனால் அதுதான் கணேஷ் தத்துவம். முதல்ல ஒரு குழந்தை மனப்பான்மையோடு நான் எங்கே இருக்கேன், இந்த பூமியில் நான் என்ன பண்ணணும், எதுக்கு வந்தேன், எதுக்கு எனக்கு இந்த பிறவி, இதெல்லாம் உங்கள் உள் மனசுக்குள்ளே கேட்டால் அது ஒரு நல்ல விஷயந்தான். வெளியில் நீங்கள் அதை சொல்லி யாராவது உங்களை வேறு மாதிரி நினச்சாலும் அதை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. கரெக்டு தான் நீங்கள் நினைக்கிறது வந்து. அதாவது இந்த பேசிக்ஸ், இந்த இந்த இது குழந்தையாக இருக்கும்போது நமக்கு இந்த கொஷின்ஸ்லாம் இருந்திருக்கும். ஆனால் அதற்கான சரியான விடை கொடுக்காததுனால காலப்போக்கில் ஓ இது இப்படி தான் போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகத்தோடு ஒன்றி ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம எல்லாத்தையும் அப்படியே காப்பி அடிச்சுட்டு மங்கி சி மங்கி டூன்னு பண்ணிகிட்ருப்போம். ஸோ யா அதனால் யாராவது வந்தாங்கன்னா நம்ம எதுக்கு இங்கே இருக்கோம்னு தெரியுமா, ரியாலிட்டி என்னன்னு தெரியுமான்னு சொல்லி கொஷின் கேட்குறதுல தப்பே கிடையாது. ஸோ அடுத்த பலகையில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, why do we only rest in peace, why don't we live in peace too அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. அதாவது இறந்து போனால் ஆர்ஐபி ஆர்ஐபி ஆத்மா சாந்தி அடையட்டும்னு சொல்லுவாங்க. ஏன் வாழும்போது உங்களுக்கு பீஸ் வேண்டாமா, அப்போ வாழும்போதும் நம்ம பீஸோடு வாழலாமே அப்படின்னு கேட்குறாங்க. பீஸ்னால் இங்கே வந்து அமைதி. மற்றொரு விஷயம் என்னவென்றால், நம்ம வந்து மன அமைதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இறக்கும்போது மட்டும் திடீர்னு நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இறப்புனா ஒன்றும் இல்லை, இந்த ஃபிசிக்கல் பாடியை விட்டு போகிறது தான், உயிர் பிரியறது தான் இறப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த உயிர் வந்து வாழும்போதும் நிம்மதி நிம்மதியாக இருந்தால் தான் வந்து இந்த இறப்பு என்ற மரணம் என்ற அந்த அதுக்கு பின்பும் அது அமைதியாக இருக்க முடியும். இல்லாட்டி இறந்துட்டா எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு கிடையாது, அந்த நிலை அப்படியே தான் இருக்கும். இந்த போர்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிக்சர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கர்மா அப்படின்னு எழுதியிருக்காங்க. கீழே வந்து ஒருத்தர் ஒரு பாக்ஸ் அந்த பக்கம் தள்ளி விடுறாரு, அதை சுற்றி சுற்றி வந்து அவரை தான் அடிக்க போகுது. இதை தமிழில் பல வகையாக சொல்லியிருக்காங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், அதுக்கப்புறம் தன் வினை தன்னை சுடும், செயல்களுக்கு வினைகள் உண்டு, இந்த மாதிரி பல வகையாக அதை சொல்லியிருக்காங்க. கர்மாங்கிறது ஒரு வெஸ்டர்னைஸ்ட் வே ஆஃப் சேயிங் கர்மம். அதனால் நம்ம தமிழில் வந்து அழகாக கர்மம் இல்லை, சமஸ்கிருதத்தில் வந்து கர்மம், அவ்வளோதான், கர்மாலாம் கிடையாது. இந்த போர்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, meditation the most productive way to be lazy கிடையாது. உண்மையான மெடிடேஷன் லேசினஸ் இல்லை. ஏன்னா அமைதியாக இருக்கிறது தான் மெடிடேஷன்னு சொல்லி சொல்லி தப்பாக சொல்லிட்டாங்க. நடுநிலைக்கு வருவது தான் மெடிடேஷன். நடுநிலை எப்படி உங்களுக்கு பழகணும், உங்களுக்கு ப்ராப்பரான மெடிடேஷன் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் நடுநிலை பழகுவோமா அணுகுங்க. watsapp நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Me trying to fix my life அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து படகுல, அதுவும் ஒரு ஓட்டை படகுல வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. கஷ்டம்தான். இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, நல்ல போட்டு வச்சுருக்கிறவங்க கிட்ட தான் உதவி கேட்டாகணும். ஆறுதல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உடஞ்ச போட்டில் இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆறுதல் தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்ச போட்டோடு சேர்ந்து இருக்கிறது நல்ல விஷயம் கிடையாது. அது வந்து தாழ்மை தான் படுத்தும். நானே என்னை காப்பாற்றிப்பேன் அப்படின்னு உடஞ்ச போட்டில் உட்காந்துருக்கிறது லாஜிக் கிடையாது. ஸோ எஸ், அப்போ வந்து நம்ம எப்போவுமே எந்த ரிலேஷன்ஷிப்பு இல்லை யார் வந்தாலும் சரி, மேன்மை தரும் உறவாகத்தான் இருக்க வேண்டும், தாழ்மை தரும் உறவாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி யார் நம்மக்கிட்ட வந்தாலும் அவர்களை தாழ்மைப்படுத்தும் வகையில் எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. யார் வந்தாலும் சரி, நம்ம யார்கிட்ட போனாலும் சரி, அது எல்லாமே மேன்மை அடிப்படையில் மட்டுமே இருக்க வேண்டும். இல்லாட்டி இந்த உடைந்த படகு போல கொஞ்ச நாளைக்கு நீந்திக்கிட்டே இருக்க வேண்டியதான், அதுக்கப்புறம் முழுக வேண்டியதாக இருக்கும். ஸோ இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை nadanilai Pazhaguvom. Common sense shouldn't be uncommon. Shiv Narayan.